பயணத்தை நினைத்து வருந்தாதே, பாதையை நினைத்து கலங்காதே, முக்காலமும் நானே உனக்கு துணை. சேர்மா இருக்க பயமேன்? அள்ளிக் கொடுக்க நான் இருக்கிறேன். உனக்கு தேவையானதை நீ கேள். உனக்கு எது தேவையோ அதை நான் வாரி வழங்குவேன். சேர்மா இருக்க பயமேன்? தனிமை என்னும் சிறையில் இருந்த உன்னை மாற்றி குடும்பம், வாழ்க்கை என்னும் புதிய மகிழ்ச்சி பாதையில் வாழ வைப்பேன். சேர்மா இருக்க பயமேன்? உங்களிடம் கையேந்தி நிற்பது என் கடமை. பிறரிடம் கையேந்தாமல் வாழ வைப்பது உங்கள் மகிமை. சேர்மா இருக்க பயமேன்? நான் உன் குடும்பத்தில் ஒருவன். அதனால் இது என் குடும்பம், இதை காப்பது என் கடமை. சேர்மா இருக்க பயமேன்? அப்பா, நீ இருக்கிற நம்பிக்கையில் தான் நான் இருக்கிறேன். பார்த்துக்கோப்பா. ஓம் சேர்மா.
அருணாச்சல சிவ அருணாச்சல.
வாழ்க்கையில் நீ எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நான் உனக்குள்ளே இருந்து அனைத்தையும் நிறைவேற்றுவேன். சேர்மா இருக்க பயமேன்? நான் உன்னுடன் இருப்பேன். எவ்வளவு இன்னல்கள் வந்தாலும் உன்னை காக்க. சேர்மா இருக்க பயமேன்?